வாழ்க்கையில முத முதல்ல ஸ்விம்மிங் கத்துக்கலாம்னு வந்த எனக்கு வந்த சோதனை தான் இது இனிமேலாவது இந்த மாதிரி சோதனை வராம பத்து பா சாமி என்ன சாமிக்கு ஒரு தேங்காய் உடைக்கலாம்னா அந்த தேங்காவிலையும் ஒரு சோதனை போனார் இப்ப என் பர்ஃபார்மன்ஸ் பார்த்து நீ ஆச்சரிய முடியவர் அந்த வண்டியில நீ இருக்கவே இல்லடா நடிக்காதடா கண்டுபிடிச்சிடுவாங்கடா கும்னட்டா இருடா மாட்டிப்படா பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒருத்தருக்கான நிலைமை தான் இது பஸ் வந்து சின்னு சொல்ற பார்த்துருப்பாங்க பஸ்ஸே வந்து நான் வந்து பெண் சொல்றதை பார்த்துருக்கீங்களா பாவம் அந்த மனுஷன் நல்ல வேலை வாழ்க்கையில எவ்வளோ வகையான பார்க்கிங் பார்த்துருப்பீங்க ஆனா இந்த மாதிரி பார்க்கிங் பார்த்துருப்பீங்களா இப்ப பாருங்க மண்டையில் இருக்கு கொண்டையும் வரதுட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இப்ப இந்த கப்பன்ட்ட வேலையை பாருங்க